எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to nathivlogs. இன்றைக்கி வந்து ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன டிஷ்னால் சண்டேனாவே ஞாபகத்துக்கு வர்றது, நிறைய பேர்த்துக்கு இப்போ ஃபேவரட்டான food வந்து பிரியாணி தான். அந்த பிரியாணி தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் எல்லா சமையலுமே ரொம்ப சூப்பராக செய்வேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் சுமாராக தான் செய்வேன் ஒரு சிலதெல்லாம். ஆனால் சிலதை வந்து ரொம்ப சூப்பராகவும் செய்வேன். அந்த சூப்பராக செய்கிற சமையலில் ஒன்று பிரியாணி. ஏன்னா இந்த பிரியாணி செய்கிறதுக்கு வந்து நான் வந்து யூஸ் பண்ணுற மசாலா வந்து நானே ப்ரிப்பேர் பண்ணுறது. பிரியாணி மசாலா கடையில் வாங்குறது கிடையாது, நானே வந்து அரைச்சி செய்கிறதுனால என்னவோ எனக்கு பிரியாணி வந்து நல்லா செய்ய வரும். எங்கள் வீட்டில் வந்து அண்ணி அம்மா எல்லாம் சேர்ந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷன் மாதிரி ஏதாவது வச்சு அவங்களாம் சமைச்சா கூட என்னை மட்டும் பிரியாணி செய்ய விட்டுருவாங்க. அந்தளவுக்கு நான் பிரியாணி நல்லாவே செய்வேன். அதனால் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து நல்லா பிரியாணி செய்ய செய்யலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ பாருங்கள்.
இன்றைக்கி சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறேங்க. சிக்கன் பிரியாணியோ மட்டன் பிரியாணியோ காய் பிரியாணியோ மஷ்ரூம் பிரியாணியோ எதுவாக இருந்தாலும் இதே அளவுகள் தான். அளவுகள் வந்து எதுக்குமே மாறப்போகிறது கிடையாது. தண்ணியோட அளவுகள், மசாலா பொருட்களோட அளவுகள் எல்லாமே வந்து இதே அளவுகள் தான். இன்றைக்கி பிரியாணிக்கு வந்து சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். நான் வந்து சீரக சம்பாவில் தான் செஞ்சுருக்கேன் இது வரைக்கும். வேறு அரிசியிலலாம் ட்ரை பண்ணி பார்த்தது கூட கிடையாது. எதுக்கு ரெண்டு குண்டால அரிசி ஊற வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? அது வந்து ஒரு குண்டால வந்து ஒரு கால் கிலோ போல் வந்து குழந்தைங்களுக்கு வந்து காரம் இல்லாமல் செஞ்சிடலாம். ஏன்னா பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து குழந்தைங்களுக்கு வந்து தனியாகவும் பெரியவங்களுக்கு தனியாகவும் செஞ்சுக்கலான்ட்டு ரெண்டில் அரிசி ஊற வச்சுருக்கேங்க. இது வந்து ஒரு கிலோ அரிசியவே வந்து கால் கிலோ போல் அளந்து எடுத்துகிட்டு தனியாக முக்கால் கிலோ ஒன்றுலையும் கால் கிலோ ஒன்றுலையும் வச்சுருக்கேன். வந்து நம்ம பிரியாணிக்கு வந்து பச்சை மிளகா யூஸ் பண்ணுவோம். அதனால் வந்து அரைக்கிறதுக்கு வந்து வரமிளகா கொஞ்சம் யூஸ் பண்ணி அரைச்சிட்டு அதை மட்டும் வந்து குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் போல் போட்டுட்டு செஞ்சுக்கலான்ட்டு. இதுதான் பாருங்கள் மசாலா வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அரைக்கிறதுக்கு தனியாக, தாளிக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அரைக்கிறதுக்கு வந்து ஒன்றா ஒன்றாவே எடுத்துட்டேன். தாளிக்கிறதுக்கு மட்டும் ரெண்டு தாளிக்கிறதுக்கு மட்டும் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஸ்பைசஸோட அளவுகள் எல்லாமே பின்னாடி நான் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இப்போது அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் போடுறோம் அப்படின்னு பார்த்துக்கலாம். அரைக்கிறதுக்கு வந்து பத்து கிராம்பு, பத்து ஏலக்காய், ஒரு மூணு வரமிளகாய் போட்டிருக்கேன். ஒரு பட்டை வந்து சுண்டு விரல் அளவுக்கு வந்து பட்டை வந்து ஒரு மூணு அளவு போட்டுக்கோங்க. ஒரு ஜாதிக்காய், அன்னாச்சி பூ இல்லை எனக்கு வீட்டில், சரி அதனால் நான் வந்து அதை மட்டும் சேர்க்கலை. அன்னாச்சி பூ வந்து ஒரு மூணு அன்னாச்சி பூ போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு கிலோ அளவுக்கு. இது வந்து அரைக்கிறதுக்கு மட்டும் இவ்வளோ இவ் இது மட்டும்தாங்க மெயினாக. அதில் வந்து ஜாதிக்காய், கிராம்பு, ஏலக்காய், பட்டை இதுதான் வந்து நல்ல மணம் கொடுக்குறது. நம்ம மிளகாத்தூள் தனியாக போட்டுக்கிறனா கூட போட்டுக்கலாம். இதோட வரமிளகா சேர்த்து அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இவ்வளோ தாங்க அரைக்கிறது. மெயினாக பிரியாணிக்கு வந்து நல்ல மணம் கொடு, நம்மளுக்கு தெரியாத ஒன்றுன்னு பார்த்திங்கன்னா அது வந்து ஜாதிக்காய் தான்.
இந்த அளவு போட்டு அரைச்சிங்கன்னா கரெக்டாக நாலு டீஸ்பூன் வந்து பிரியாணி பொடி கிடைக்கும். நாலு டீஸ்பூன் வந்து ஒரு கிலோவுக்கு வந்து நாலு டீஸ்பூன். நம்ம வந்து எத்தனை போ எத்தனை கிலோவுக்கு சேர்த்து அரைச்சாலும் கரெக்டாக தெரியும். இதே அளவுகள் போட்டிங்கன்னா நாலு டீஸ்பூன் வரும். இன்னொன்று சொல்லிக்கிறேன், பிரியாணி மசாலா அரைச்சிட்டு ரொம்ப நாள் வச்சுருந்து யூஸ் பண்ண வேண்டாம். ஒரு இந்த வீக் அரைக்கிறீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து ரொம்ப நாள் வச்சுருந்து யூஸ் பண்ணும்போது அதோட மனம் வந்து இருக்காது. அது அவ்வளோதாங்க, பிரியாணி மசாலா ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது வந்து தேவையான காயெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. என்னென்ன காயின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி, பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, சிக்கன் வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. தாளிக்கிறதுக்கும் மசாலா எடுத்து வச்சாச்சு. புதினா, கொத்தமல்லி எல்லாமே வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ரெடி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அளவுகள் வந்து பின்னாடி பார்த்துக்கோங்க. இப்போ ஜஸ்ட்டு சொல்லிடுறேன். கடலெண்ணெய் வந்து ஒரு நூறு மில்லி போல் வந்து விட்டுட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். மசாலா பொருள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, பிரியாணி இலை, கொஞ்சம் ரோத ரோஜா இதழ் கொடுத்துருப்பாங்க அது, இது எல்லாத்தையும் வந்து ஒன்றா வந்து சேர்த்துருங்க. ஃபஸ்ட்டே வந்து தட்டில் எடுத்து வச்சுட்டு சேர்த்துங்க. ஏன்னா வந்து ஒன்று ஒன்றா போட்டோம் அப்படின்னா அது வந்து கருகருக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு லைட்டாக வ வதங்கினதையுமே வந்து நம்ம பச்சை மிளகா போட்டுடணும். பச்சை மிளகா வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகா கிட்ட தான் போட்டிருக்கேன். ஆனால் வந்து நல்லா காரமாக காரசாரமாக பிரியாணி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக பத்து பச்சை மிளகா போடலாம். அது பச்சை மிளகாவோட சைஸை பொறுத்து இருக்குது. பத்துலேருந்து பன்னெண்டு கூட போடலாம். அது பச்சை மிளகாயில் தான் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் பிரியாணிக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து நெய் வந்து ஒரு நூறு மில்லி போல் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து லாஸ்ட்டாக வந்து கிளறி விட்டு குக்கரை மூடி போடும்போது சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துக்கிறேன். எனக்கு அந்த வதங்கிறதுக்கு கொஞ்சம் நெய் இருந்ததுன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதும் இருக்கணும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா பச்சை மிளகா வதங்கினதுக்கப்புறமா பெரிய வெங்காயத்தை வந்து போட்டு வதக்கிக்கலாம். பிரியாணிக்கு வந்து மெயினாக வந்து வதக்கிறது தான் வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். சிம்மை விட கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துகிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிடணும். இன்னுமே வந்து வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா வதங்கினதுக்கப்புறமா தான் வந்து அடுத்தது போடணும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி போட்டு தக்காளியும் நல்லா சுண்ட வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தான் அடுத்தது புதினா, மல்லி இது எல்லாமே போடணும். எல்லாமே போட்டு வதக்கிடணும். பாருங்கள், ஒன் பை ஒன்னாக தான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு மசாலா, அடுத்தது வந்து பச்சை மிளகா, பச்சை மிளகாய்க்கு அப்புறம் பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயத்துக்கு அப்புறம் தக்காளி, தக்காளிக்கு அப்புறம் வந்து புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பிரியாணி இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கணும். இஞ்சி பூண்டு சே வதக்கிறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சமாக வந்து சின்ன வெங்காயத்தை வந்து ஒரு கை வந்து அரைச்சி அதோட சேர்த்து வதக்கணும்.
அளவுகள் வந்து ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ தான். அதாவது ஒரு கிலோ கறிக்கு வந்து ஒரு கிலோ அரிசி தான். ஆனால் வந்து இன்னும் கொஞ்சம் கால் கிலோ கறி கூட போட்டோன்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அதனால் வந்து சிக்கன் வந்து நான் ஒன்றே கால் கிலோ எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் அரைச்சி சேர்த்தாச்சு. இப்போ வந்து நான் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நான் வந்து ஒரு ஒரு கிலோ பிரியாணிக்கு தேவைப்படுற உப்பை வந்து ஒன்றில் தனியாக எடுத்து வச்சுடுவேன். அப்பப்போ இதெல்லாம் வதக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிட்டு இருப்பேன். இது வந்து நான் எல்லா இந்த மாதிரி வதக்கி செய்கிற எல்லாத்துக்குமே நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போடும்போது நம்மளுக்கு உப்போட அளவு தெரியாது. அதே வந்து மொத்தமாக எடுத்து வச்சுட்டு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து சே சேர்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஒவ்வொன்றுலேயும் நல்லா அந்த உப்பு பிடிச்சி நல்லா டேஸ்ட் வந்துடும். அதுக்கப்புறம் மசாலாவையும் சேர்த்து வதக்கிக்கலாம். பாருங்கள், மசாலா சேர்த்து வதக்கினதுக்கப்புறம் கொஞ்சம் அடி பிடிக்க பார்க்கும். அதனால் மசாலா வந்து லாஸ்ட்டில் போட்டு வதக்கணும். வதக்கினதையும் பார்த்திங்கன்னா சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பெரட்டு பெரட்டிட்டு பிரியாணிக்கு வந்து வதக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால் வந்து பொறுமையாக வந்து பக்கத்தில் இருந்துகிட்டே வதக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா தண்ணியோட அளவுகள் வந்து ஒரு கிலோ அரிசிக்கு வந்து ஒன்றரை லிட்டர் தண்ணி. இது வந்து நார்மல். இதுவே வந்து அரிசியை பொறுத்து கொஞ்சம் வேரி ஆகும். என்னென்னா பழைய அரிசியாக இருந்துச்சுன்னா ஒரு நூறு மில்லி தண்ணி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக விடுங்க. புது அரிசியாக இருந்துச்சுன்னா ஒன்றரை லிட்டர் கரெக்டாக இருக்கும். பழைய அரிசி புது அரிசி எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, பழைய அரிசியை களையும் போது நல்லா கல்நீர் வந்து நல்ல மாவு மாதிரி பால் மாதிரி வராது. ஆனால் புது அரிசியை களையும் போது நல்ல பால் மாதிரி கழுநீர் வரும். அதுதான் வித்தியாசம். பழைய அரிசியை கொஞ்சம் நேரம் ஊற வைங்க, ஒரு மணி நேரம். இந்த பிரியாணி ப்ராசஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் ஊற வச்சுருங்க. நான் எப்படி பண்ணுவேன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அளவு தண்ணியை வந்து அரிசிலேயே ஊற்றி ஊற வச்சுடுவேன். ஒன்றரை லிட்டர் தண்ணியை வந்து அரிசிலேயே ஊற்றிடுவேன். ஊற்றுனதுக்கப்புறம் அதிலேருந்து எடுத்து வந்து சிக்கனுக்கு விட்டு வேக வைக்கிறது எல்லாமே அதுலேருந்து எடுத்துக்குவேன். இதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான். இப்போது அந்த தண்ணியிலேருந்து நம்ம சிக்கன் வேக வைக்கிறதுக்காக கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கலாம். சிக்கன் மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். சிக்கன் வந்து இருக்கே அதுக்கு வந்து தனியாக தண்ணி ஊற்றணுமான்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படியெல்லாம் கிடையாது. அரிசிக்கு எந்த அளவு தண்ணி இருக்கோ அந்த அளவு சிக்கனுக்கு போதும். பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு டம்ளர் தண்ணி கிட்ட வந்து ஊற்றி குக்கரில் வந்து ஒரு விசில் கிட்ட விட்டுடலாம் சிக்கன் வேகிறதுக்காக. வந்து இது ப்ராய்லர் சிக்கன் அப்படிங்கிறனால ஒரு விசில் போதும். நாட்டுக்கோழியாக இருந்தால் ஒரு மூணு விசில் விட்டுக்கோங்க. நான் வந்து முக்கால் கிலோவுக்கு தானே செய்கிறேன். இன்னொரு கால் கிலோ பார்த்திங்கன்னா இன்னும் தனியாக செய்கிறதுனால இன்னொரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வந்து அது வெந்துட்டுருக்கட்டும், அடுத்தது செஞ்சிடலான்னு செஞ்சிட்ருக்கேங்க. இது வந்து ஒரு விசில் வரட்டும்.
ஒரு விசில் வந்துருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஒரு விசில் கரெக்டாக இருந்துச்சுங்க. வந்து ஒரு விசில்லையே வந்து நல்லா நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி அப்படியே இருக்குது, கொஞ்சம் கூட வந்து அவ்வளோதான். இதோட வந்து நம்ம இப்போ அரிசியை சேர்த்துடலாம்.
வத்தாமல்.
அரிசியை வந்து அப்படியே தூக்கி ஊற்றிடலாம். ஏன்னா வந்து நம்ம ஆல்ரெடி வந்து களைஞ்சு தண்ணி அளவாக ஊற்றி வச்சுருக்கிறதுனால. அரிசி சேர்த்ததுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கிற உப்பில் வந்து மிச்சம் இருக்கிறத வந்து சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு வந்து உப்பு டேஸ்ட்டு பாருங்கள். டேஸ்ட்டு பார்க்கும்போது கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். உப்பு காரம்லாம் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கும்போது கரெக்டாக இருக்கும்னு அர்த்தம். இது வந்து இப்போவே வந்து மூடி போட்டோம் அப்படின்னா வந்து ஒரு விசில் கிட்ட விடணும். இதுவே வந்து கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் மூடி போட்டோன்னா அஞ்சு நிமிஷம் போல் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடணும். நான் வந்து கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் தான் வந்து மூடி போட போகிறேன். அதனால் வந்து கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் எலுமிச்சை சாறு வந்து ஒரு பழம் வந்து சின்ன பழம் வந்து பிழிஞ்சிக்கலாம். இதுவே வந்து நீங்கள் வந்து அப்படியே மூடி போட்டிங்கன்னா அப்போவே நீங்கள் பிழிஞ்சு விட்டு நீங்கள் மூடி போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து மூடி போடுறப்ப கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கூட நீங்கள் ஒரு கிளறி கிளறி மூடி போட்டுக்கலாம். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆச்சு. ஆஃப் பண்ணினதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பிரியாணி. வந்து உடனே டேஸ்ட் பார்க்கலான்னு ஒரு கொஞ்சமாக போட்டு டேஸ்ட் பார்த்தேங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு வந்து நான் தயிர் பச்சடி ரெடி பண்ணினேன். ஆனால் வந்து தயிர் பச்சடி செ சேர்த்து சாப்பிட்றதுக்கே பிடிக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிரியாணி மட்டுமே தனியாக சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.